வணக்க அன்பர்களே நானுங்கள் ஸ்ரீவித்யா வித்யா இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது தெனாலிராமன் கதைகள் வரிசையிலிருந்து இருந்து கிடைத்ததில் சம பங்கு ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் கிருஷ்ணலீலா நாடக நாட்டியம் நடைபெற ஏற்பாடு செய்திருந்தார் தெனாலிராமனை தவிர மற்ற எல்லா முக்கிய பிரமுகர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார் இந்நிகழ்ச்சியில் அரசையும் மற்றும் சில பெண்களும் கலந்து கொள்வதால் தெனாலிராமன் இருந்தால் ஏதாவது கோமாளித்தனம் செய்து நிகழ்ச்சியை நடைபெறா வண்ணம் தடுத்து விடுவான் என எண்ணி தெனாலிராமனை மட்டும் நாடக அரங்கினுள் விட வேண்டாம் என்று வாயிற்காப்பானிடம் கண்டிப்புடன் சொல்லிவிட்டார் மன்னர் இதை அறிந்த தெனாலிராமன் எப்படியாவது அரங்கத்தினுள் சென்று விடுவது என்று தீர்மானித்துக் கொண்டான் நாடகம் நடைபெறும் அரங்கின் வாயிலை நெருங்கினான் தெனாலிராமன் உள்ளே செல்ல முற்பட்டான் காப்போன் அவனை உள்ளே விட மறுத்துவிட்டான் மீண்டும் மீண்டும் கெஞ்சினான் வாயிற் மசியவில்லை இந்நிலையில் தெனாலிராமன் ஒரு தந்திரம் செய்தான் ஐயா வாயிற்காப்போரே என்னை உள்ளே விட்டால் என்னுடைய திறமையால் ஏராளமான பரிசு கிடைக்கும் அதில் பாதியை உனக்கு தருகிறேன் என்றான் இதை கேட்ட காப்போன் முதலில் சம்மதிக்காவிட்டாலும் பின்னர் கிடைப்பதில் பாதி பரிசு கிடைக்கிறதே என்று மகிழ்ந்து அவனை உள்ளே விட்டான் அரங்கத்தினுள் செல்ல வேண்டுமானால் மீண்டும் இன்னொரு வாயிற் காப்போனை சமாளிக்க வேண்டியிருந்தது அவனும் தெனாலிராமனை உள்ளே விட மறுத்தான் முதல் வாயில் காப்போனிடம் சொல்லியதையே இவனிடமும் சொன்னான் இவனும் பாதி பரிசு கிடைக்கிறதே என்று மகிழ்ந்து அவனை உள்ளே விட்டான் ஒருவருக்கும் தெரியாமல் தெனாலிராமன் ஓர் மூலையில் போய் உட்கார்ந்து கொண்டான் அப்போது கிருஷ்ணனாக நடித்தவன் வெண்ணெய் திருடி கோபிகைகளிடம் அடிவாங்கும் காட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது உடனே மூலையில் இருந்த தெனாலிராமன் பெண் வேடம் போட்டுக்கொண்டு மேடையில் தோன்றி கிருஷ்ணன் வேடம் போட்டு நடித்தவனை கழியால் நைய புடைத்து விட்டான் வேடதாரி வலி பொறுக்க மாட்டாமல் அலறினான் இதை பார்த்த மன்னர் கடும் கோபமுற்று மேடையில் பெண் வேடமிட்டுள்ள தெனாலிராமனை அழைத்து வரச் செய்தார் பின் ஏன் இவ்வாறு செய்தாய் என்று வினவினார் அதற்கு தெனாலிராமன் கிருஷ்ணன் கோபிகைகளிடம் எத்தனையோ அத்தடிப்பட்டிருக்கிறான் இப்படியா இவன் போலவன் அலறினான் இதை கேட்ட மன்னருக்கு அடங்கா கோபம் ஏற்பட்டது தெனாலிராமனுக்கு முப்பது கசையடி கொடுக்குமாறு தன் பணியாளர்களுக்கு உத்தரவிட்டார் இதை கேட்டு தெனாலிராமன் அரசே இப்பரிசை எனக்கு கொடுக்க வேண்டாம் ஏனென்றால் எனக்கு கிடைக்கும் பரிசை ஆளுக்கு பாதி பாதி தருவதாக நம் இரண்டு வாயிற்காப்போன்களிடமும் உறுதியளித்து விட்டேன் ஆகையால் இப்பரிசினை அவர்கள் இருவருக்கும் சமமாக பங்கிட்டுக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான் உடனே மன்னர் அவ்விரு வாயிற்காப்போன்களையும் அழைத்து வரச் செய்து இது குறித்து விசாரித்தார் அவ்விருவரும் உண்மையை ஒத்துக்கொண்டனர் அவ்விருவருக்கும் தலா பதினைந்து கசையடி கொடுக்குமாறு மன்னர் பணித்தார் மேலும் தெனாலிராமனின் தந்திரத்தை பாராட்டி அவனுக்கு ஏராளமான பரிசுகளையும் வழங்கினார் அன்பர்களே இத்துடன் இந்த கதை முடிகிறது மீண்டும் இதே போன்றதொரு அருமையான கதையோடு தங்களை மீண்டும் சந்திக்கிறேன் அதுவரை நன்றி வணக்கம்